குருபியோ நம. ஹரி ஓம். இன்னைக்கு tirumala tirupathi Devasthanam Sri Venkateswara Swamy temple, Delhi. Temple details are shared here. பண்டிகை நாளும் அதுவுமா கோயிலுக்கு போகலான்னா வீட்டில் இருக்க வேலையெல்லாம் முடிக்கிறச்சே 9 மணி ஆகிடுது. நம்ம அங்கே போகிறதுக்குள்ளே கோயில் மூடிடுவாளோன்னு ஒரு டென்ஷன். அதெல்லாம் இல்லாமல் காலம்பரை 6 மணிலேருந்து நைட்டு 9 மணி வரைக்கும் ஒரு கோவில் திறந்திருந்தா எப்போ வேணால் நம்ம போய் சேவிச்சுக்கலாம் அப்படிங்கிற ஒரு கன்வீனியன்ஸ் இருக்குது இல்லையா? அதை சார்ட் அவுட் பண்ணுறதுக்குனே இந்த கோவில் இருக்குது, ஸ்ரீ வெங்கடேஸ்வரா கோவில். காலம்பரை 6 மணிலேருந்து ஈவினிங் 9 மணி வரைக்கும் திறந்திருக்கக்கூடிய ஒரு கோவில் புது தில்லியில். வாங்க இதை பற்றி டீட்டெயிலாக பார்க்கலாம்.
நம்ம வந்து திருப்பதிக்கு போய் சேவிக்க முடியாது அப்படிங்கிற ஒரு இது வந்து எல்லாருக்குமே இருக்கும் இல்லையா? அந்த வருத்தத்தை போக்குறதுக்காக New Delhi யில் இருக்கிற வியூவர்ஸ் எல்லாம் tirumala tirupathi தேவஸ்தானம் கோல் மார்க்கெட் ஏரியாவில் இருக்கக்கூடிய இந்த கோவிலுக்கு வந்து இல்லை பெருமாளுடைய தரிசனத்தை வாங்கிட்டு பிளெஸிங்ஸை வாங்கிக்கணும்னு நம்ம பிரார்த்திச்சுக்கணும். சர்வலோகா சுகினோ பவந்துன்னு நம்ம சொல்கிறோம். இந்த டயத்தில் வந்து நம்மளுக்கு அவரோட பிஸி ஷெட்யூல்லேருந்து ஒரு 2 மினிட்ஸ் நம்மளுக்கு ஒதுக்கி நம்மளுக்கு
டீட்டெயில்ஸ் சொல்ல போகிறார்.
இங்கே திருப்பதி தேவஸ்தானத்தில் இருக்கக்கூடிய பிரதான அர்ச்சகர் திரு வேணுகோபால சுவாமிகள் அவர்கிட்ட தான் நம்ம இத்தனை நாள் பேசிக்க போகிறோம். So stay tuned for further updates. Radhe Krishna.
நமஸ்காரம். டிடிடி தேவஸ்தானம் அது வந்து திருப்பதியில் மட்டும் இல்லை, ஆல் அக்ராஸ் இந்தியாவில் இருக்குது. இப்போ நம்ம டெல்லியில் இருக்கக்கூடிய டிடிடி தேவஸ்தானத்தோட கோவிலில் இருக்கோம். அங்கே இருக்கக்கூடிய ஒரு இம்பார்ட்டண்ட்டான பர்சன் வந்து நம்ம இதுக்கு இந்த கோயில் எப்போ திறந்தது அதோட டீட்டெயில்ஸ்லாம் சொல்ல போகிறார். நமஸ்காரம் சார்.
நமஸ்காரம். ஓம் நமோ வெங்கடேசாயா. tirumala tirupathi தேவஸ்தானம் இது. டெல்லி வந்து இங்கே காலிபரி மார்க், உத்யான மார்க் ரோடு, கோல் மார்க்கெட், காலிபரி டெம்பிள் எல்லாம் கிட்ட தானே. இங்கே வந்து 2013 வருஷம்னா மே மாசத்துல ஆரம்பம் ஆகுறது இது டெம்பிள், வைசாக்க மாசத்துல. இப்போ வந்து 11 வருஷம் முடிஞ்சிருது. இது வந்து எல்லாருமே இவ்வளோ தூரமாக இருந்தது திருப்பதிக்கு போயிட்டு அங்கே தரிசனம் பண்ண முடியாது எல்லாருக்கும். அந்த யோசிச்சுட்டு எங்கே டிடிடி வந்து ஒரு பிரான்ச்சு இங்கே பெருமாள் பிரதிஷ்டாபனம் பண்ணுறது. பெருமாள் ஸ்ரீனிவாச பெருமாள் இல்லைன்னா இல்லாமல் பத்மாவதி தாயார், கோதா தாயாருன்னு சேர்த்துட்டு ஸ்ரீனிவாச பெருமாள் இங்கே பிரதிஷ்டாபனம் பண்ணுறதுக்கு. இங்கே வந்து டெய்லி காலைல வந்து 6 மணிக்கு ஓப்பன் பண்ணுறது, சுப்பிரபாதம் ஸ்டார்ட் ஆகுறது. அப்புறமா தோமால் சேவை 7:30 மணி வரைக்கும் தரிசனம், 11 மணி வரைக்கும், 11, 11:30 2 செகண்ட் பெல்லு, 11:30 வந்து 7 மணி வரைக்கும் தரிசனம் கிடைக்கும். ஆனால் மத்தியானம் கோயில் முடியாது, ஓப்பனாக இருக்கிறது. அப்புறமா 7 மணி இருந்து 7:30 மணி வரைக்கும் 3ஆம் பெல்லு பெருமாளுக்கு சாயங்காலம் திருவாராதனை. 7:30 8:30 வரைக்கும் தரிசனம் இருக்கிறது. 8:30 9 மணி வரைக்கும் ஏகாந்த சேவை, டெம்பிள் க்ளோஸ் ஆகுறது. ஏகாதசி வெள்ளிக்கிழமை வந்து 7:30 மணிக்கு காலைல திருமஞ்சனம் நடக்கிறது. பெருமாளுக்கு வெள்ளிக்கிழமை வந்து மூலவருக்கு பஞ்சாமிர்தம் அபிஷேகம். அப்படி ஏகாதசி ஒரு மாசத்துல 2 வருது, கிருஷ்ண ஏகாதசி, சுக்ல ஏகாதசி. அந்த 2 ஏகாதசில பெருமாள் உற்சவர்ண மண்டபத்துல வேஞ்ச பண்ணிட்டு நவகலச ஸ்தபனம் பண்றது. 7:30 8:30 மணி வரைக்கும் அது நடந்துருது. ஏகாதசி அண்ட் வெள்ளிக்கிழமை 2 நாள். இங்க வந்து மாசத்துக்கு மாசத்துக்கு பௌர்ணமி வந்து கருட வாகனமும் நடக்கிறது. திருமலையில எப்படி பௌர்ணமிக்கு நடந்துருது அந்த மாதிரி இங்க கூட கருட சேவை இருக்கு. அப்புறமா எவ்ரி மந்த் செகண்ட் சாட்டர்டே ரெண்டாவது சனிக்காலமும் சாயங்காலம் 6 மணி இருந்து 8 மணி வரைக்கும் கல்யாணோத்சவம் நடக்கிறது. திருக்கல்யாண மகோத்சவம். எல்லாமே அங்காமே யாருக்கும் சேவை கிடையாது பண்றதுக்கு. அந்த விஷயத்துல யோசிச்சுட்டு இங்க வச்சுட்டு இருக்கு. அது பெற எங்க இல்லாத பக்தர்களுக்கு எங்க உபயோகம் பண்ணலன்னு நாங்க சொல்லிட்டு இருக்கேன். அப்புறமா வருஷத்துக்கு ஒரு வாட்டி வைசாக்க மாசத்துல பிரம்மோற்சவம் நடக்கிறது. இங்க 10 நாள் நடக்கிறது. அப்புறமா வைகுண்ட ஏகாதசி, அது விசேஷமான பெருமாள்ன சேவா அலங்காரம் பண்ணிட்டு அன்னைக்கு உற்சவம் நடந்துருது. அப்புறமா வந்து சங்கராந்திரி முடிஞ்ச அப்புறமா தனுர் மாசத்துக்கு சந்தர்ப்பத்துல கோதா கல்யாணம் எவரி வருஷமும் ஜனவரி தேதி 16ஆம் தேதி 16th சாயங்காலம் 6 மணி மேல கல்யாண உற்சவம் நடந்திருக்குது. இது இந்த கோயில் விஷயம்.
ஓகே, தேர்.
அப்புறமா வந்து எங்க வீட்டுல ஒரு வாட்டி லட்டு கூட இங்க வருது, திருப்பதில ஃபிளைட்ல வருது.
ஓ,
பக்தாளர்களுக்கு எல்லாமே இங்க லட்டு முடி கிடைக்கும்.
thirupathi லட்டுன்னு சொன்ன உடனே எல்லா பக்தர் கோடிகளுக்கும் ஃபர்ஸ்ட் ஒரு நிம்மதி. ஓகே, இது இல்லை தேர் ரதம்.
பிரம்மோற்சவத்துல 8ஆம் நாள் தேர் இருக்கிறது.
ரதம். ரதம். ஓகே.
मंदिर हमारा आज tirumala tirupathi देवस्थानम मॉर्निंग 6 बजे से लेकर रात 9 बजे तक ओपन रहता है। दिल्ली में ये शुक्रवार अभिषेकम 7 से 8, शनिवार भंडारा, आदिवार भंडारा चलता रहता है। बाकी नित्य पूजा भगवान का जो कैंकर है वो चलता है। बाकी अन्न प्रसाद जो है हमारा भगवान का 3 टाइम भोग लगता है। सुबह दही चावल है, दोपहर फुलोहरा है, फुलोहरा मतलब इमली चावल, और रात में मोलोहरा, वो मिरियाल चावल होता है। ये 3 प्रसाद है। और रात में 9 बजे का एकांत सेवा है, इसके बाद मंदिर बंद है।
आपका पूरा नाम बता दीजिए।
मेरा नाम शिव कुमार शुक्ला, मैं भगवान का प्रसाद जो बनता है वो मैं 10 इयर्स हो गया मुझे।
कितने साल यहाँ पे काम कर रहे हैं आप? 10 इयर्स। जय श्री कृष्णा।
जय श्री।
श्रीमान नारायणो विष्णुर्वासुदेवो विरक्षतु। वनमाली दधीचांगी चंगी चक्री चनन्दकी। श्रीमान नारायणो विष्णुर्वासुदेवो।